மதுரை புது ராமநாதபுரம் சாலையில் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயில் சொனிக்கா ரா. மெருமாளய்யர் பரம்பரைக்கு பாத்தியப்பட்டது. கோயிலில் திருப்பணிகள் முடிந்து மகா கும்பாபிஷேக விழா கடந்த 21ஆம் தேதி மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் கால ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து கலச பூஜை முடிந்த பின்பு இன்று காலை 7. 35 மணிக்கு மேல் கடம் புறப்பட்டாகி கோயிலை சுற்றி வலம் கொண்டு வரப்பட்டு கோபுரங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. சுப்பிரமணிய சுவாமி, தட்சிணாமூர்த்தி, இடும்பன், கடம்பன், துர்க்கை அம்மன், நவகிரகங்கள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை சொனிக்காரா மெருமாளையர் பரம்பரைக்கு உட்பட்ட கோயில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். அன்னதானம் நடைபெற்றது.